ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருஞானசம்பந்தர் தேவிரா புக்கில் உள்ளது தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன் வந்து தேவிரா புக்கில் உள்ளதுக்கு போயிட்டோம் அப்படின்னா குரூப் 4 2022 இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து இதே previous year கொஸ்டினில் ஞான சம்பந்தரும் நாவுக்கரசரும் முதன் முதலில் சந்தித்த இடம் வந்து திருப்புகலூர், இது கேட்டிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திராவிட சிசு என்று அழைத்தவர், திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று அழைத்தவர் யாருங்கிறது இங்கேருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து தேவிரா புக்கு பார்க்குறோம். வித் வந்து shortcut டோட தான் பார்க்க போகிறோம். அதனால பயப்படாமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒரு மார்க் வந்து கன்ஃபார்மாக இருக்கு உங்களுக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து திருஞான சம்பந்தருக்கு வந்து மெயினான shortcut என்ன அப்படின்னா, அதாவது வந்து மேரேஜுக்கு வந்து சம்மந்தம் பண்ணுறது அப்படிங்கிறத வச்சு shortcut சொல்ல போகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா சிவனை வந்து பகவா பகவான் வேண்டிக்கிட்டு சீர்காழியில் பரபரன்னு பெற்றெடுத்த குழந்தை தான் யார் அப்படின்னா திருஞானசம்பந்தர். ஓகே, சிவனை பகவா பகவான் வேண்டிக்கிட்டு, அப்போ சிவபாத இருதயர் பகவா பகவான் வேண்டிக்கிட்டு பகவதி அம்மையார் இவங்களுக்கு சீர்காழியில் பிறந்த பிள்ளை தான் என்ன, பரபரன்னு பிறந்த பிள்ளை தான் வந்து திருஞான சம்பந்தன் சொன்ன ஆளுடைய பிள்ளை பரபரனு பரசமய கோளரி. அதாவது திருஞான சம்பந்தரின் இயற்பெயர் வந்து ஆளுடைய பிள்ளை. பெற்றோர் வந்து சிவபாத இருதயர் பகவதி அம்மையார், அந்தனர் குலம், இவங்களுடைய குலம் வந்து அந்தனர் குலம். பிறந்த ஊர் வந்து சீர்காழி. இதற்கு வந்து தோணிபுரம், பிரம்மபுரம், வேணுபுரம்ங்கிற பெயர்களும் உண்டு. இவருடைய வேறு பெயர் வந்து பரசமய கோளரி. அப்போ வந்து நீங்கள் ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், சிவனை பகவா பகவான் வேண்டிக்கிட்டு சீர்காழியில் பரபரன்னு பெற்றெடுத்த பிள்ளை தான் திருஞான சம்பந்தர். அப்போ வந்து சிவன பகவா பகவா சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் சீர்காழி பரபரனு பரசமய கோளரி, பெற்றெடுத்த பிள்ளை ஆளுடைய பிள்ளை, இயற்பெயர் வந்து ஆளுடைய பிள்ளை, பரபரங்கிறது வேறு பெயர் பரசமய கோளரி. ஓகே, இவர் வந்து சமயக்குறவர் நால்வருள் முதலாவதாக குறிக்கப்படுவார். தேவாரத்தின் முதல் நூலை பாடியவர். தேவாரத்துடைய முதல் நூல் நம்ம தான் பார்த்தோம். 1, 2, 3ஆம் திருமுறைகளை வந்து பாடியவர் வந்து திருஞான சம்பந்தர் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஓகே, அடுத்தது இவர் பாடியவை 16,000 பதிகங்கள், கிடைத்தவை 384 பதிகங்கள். ஓகேவா, கிடைத்த பாடல்கள் வந்து 3840 பாடல்கள். அதில் வரதராசனார் வந்து என்ன சொல்றாருன்னா 4168 சொல்றாரு. விமலானந்தன் இவங்கெல்லாம் சொல்றாங்க. எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், மூவா சொன்னதை மட்டும் நம்ம வந்து நோட் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திருஞான சம்பந்தர் அதாவது வந்து மதுரைக்கு சம்பந்தம் பேச போயிட்டு அங்கே 16,000 பிரச்சனை வந்துருச்சு. மதுரைக்கு சம்பந்தம் பண்ண போயிட்டு அங்கே 16,000 பிரச்சனை வந்துருச்சு. அப்போ 16,000 பிரச்சனைங்கிறது அவர் பாடியவை வந்து 16,000 பதிகங்கள். மதுரைக்கு நம்ம வந்து மதுரை காஞ்சி வந்து நூலில் மதுரையை பற்றி குறிப்பிடும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தோம், 384. அப்போ மதுரைக்கு சம்பந்தம் போயிட்டு 16,000 பிரச்சனை வந்துட்டு 16,000 பதிகங்கள், அதில் கிடைத்தவை வந்து 384 பதிகங்கள். பாடல்கள் வந்து இந்த 384 10ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா பாடல்கள் வந்து 3840. மூவா சொன்னது வந்து 4168 பாடல்கள் தான் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் மூவா சொல்றாரு. ஓகேவா, அடுத்து பதிகம்னா என்ன அப்படின்னா தெய்வத்தை பற்றி பாடுகின்ற 10 பாடல்களின் தொகுதி தான் வந்து பதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அந்த யார் பாடினாங்களோ அவங்கள பத்தி 11ஆம் பாடலாக வந்து பாடுவதும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இவர் வந்து 23 பண்களில் பண்ணுனா இசை 23 இசைகளில் பாடியுள்ளார். 220 பதிகளுக்கு சென்று இறைவனை வழிபட்டவர். பதினா ஊர்களுக்கு, அப்ப 220 ஊர்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டவர். அடுத்து இவருடைய முக்கிய நிகழ்ச்சிகள், அதாவது சீர்காழியில வந்து 3 வயதா இருக்கும்போது உமையால் கொடுத்த ஞானப்பாலை உண்டவராம். உமையால் கொடுத்த, அதாவது சிவனுக்கு இடப்பக்கத்தில் அமைந்திருக்கும் உமையால் கொடுத்த ஞானப்பாலை வந்து சீர்காழியில் 3 வயதா இருக்கும்போது உண்டவர்னு சொல்றாங்க. அடுத்து வந்து திருஞான சம்பந்தரின் பாடல்களை யாழில் பாடியவர் யார் அப்படின்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணர். ஓகேவா, இது கேட்கலாம். திருஞான சம்பந்தர் பாடல்களை யாழில் பாடியவர் யாருன்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அதே மாதிரி வந்து திருஞான சம்பந்தர் வந்து தருமபுரம்ங்கிறது வந்து நீலகண்டர், இந்த நீலகண்டர் பிறந்த ஊர் தான் தருமபுரம். அந்த தருமபுரத்தில் வந்து யாழ்முறை பதிகம் பாடினார். இது கேட்கலாம். யாழ்முறை பதிகம் பாடியவர் யாருன்ட்டு ஆப்ஷன்ல திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பர், மாணிக்கவாசகர். யாழ்முறை பதிகம் பாடியவர் வந்து திருஞான சம்பந்தர். அடுத்து திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் சந்தித்த இடம் திருச்செங்காட்டான்குடி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இது வந்து சந்தித்த இடம் வந்து ஏற்கனவே previous year கொஸ்டின்ல ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சந்தித்த இடம் கேட்டிருக்காங்க. இன்கேஸ் இது கேட்டாங்க, திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் சந்தித்த இடம் வந்து திருச்செங்காட்டான்குடி. திருக்குறிப்புன்னு வருதா, அப்போ திருச்செங்காட்டான்குடி, திரு திருங்கிற வரத்தை வச்சு நீங்கள் வந்து ஐடென்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து திருநீலநக்க நாயனார் சந்தித்த இடமும் சரி, முருகநாயனார் சந்தித்த இடம், ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசர் சந்தித்த இடம், இது மூணுமே வந்து திருப்புகலூர். ஓகேவா? திருக்குறிப்பு தொண்டர் மட்டும் திருச்செங்காட்டான்குடி, மற்ற மூணும் வந்து திருப்புகலூர். அடுத்து பாருங்க, குங்கிலியக்கலய நாயனார் சந்தித்த இடம் திருக்கடவூர். இது என்னன்னா கடகடன்னு படிக்க முடியல இதை. அதாவது குங்கிலிய கலைய நாயனார் சந்தித்த இடம் திருக்கடவூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கடவூர், கடகடன்னு எனக்கு இதை படிக்க முடியல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்த்த இடம் திருமருகல். பாம்பு தீண்டிய இதெல்லாம் கேட்கலாம் இந்த கொஸ்டின் எல்லாம். பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்த்த இடம் திருமருகல். அதாவது மருகி மருகி வந்து அந்த பாம்பு வந்து தீண்டிடுச்சு, அதான் வந்து திருமருகல். மருகி மருகி பாம்பு தீண்டிடுச்சு திருமருகல். அடுத்து ஆண் பனையை பெண் பனையாக்கிய இடம் திருவோத்தூர். அதாவது ஆண் பனை மரத்தை பெண் பனை மரமா வந்து மாற்றிய இடம் வந்து எங்கன்னு சொல்றாங்க, திருவோத்தூர். அதாவது இந்த ஓத்தூருங்கிறத வேர்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பனை மரத்து வேர்ல தான் வந்து ஆண் பனையை பெண் பனையா மாத்திருக்காங்க, அதான் வந்து திருவோத்தூர். அடுத்து வந்து சிவனேச செல்வரின் மகளான பூம்பாவைக்கு உயிர் கொடுத்த இடம் திருமயிலை. அப்போ பாவைனா பெண், மயில். அப்போ பாவையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, திருமயிலை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிவனேச செல்வரின் மகளான பூம்பாவைக்கு உயிர் கொடுத்த இடம் திருமயிலை. பாவைனா பெண், மயில்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மக்களின் குளிர் சுரத்தை நீக்க பதிகம் பாடிய இடம் செங்குன்றூர். அதாவது குளிர் சுரம், கு குன்றூர், கு குளிர் குன்றூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. குளிர் குன்றூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து திருமறைக்காடு வேதாரண்யம் கோயில் கதவு திறக்கவும் மூடவும் பதிகம் பாடியவர். இது கேட்க வாய்ப்பு இருக்கு. திருமறைக்காடு வேதாரண்யம் கோயில் கதவு திறக்கவும் மூடவும் பதிகம் பாடியவர் யாருன்னு கேட்கலாம், திருஞானசம்பந்தர். அடுத்து சமண மதத்தை போற்றிய கூன்பாண்டியனின் மனைவி மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச்சிறையாரும் வேண்ட மதுரை வந்தவராம். அப்ப திருஞானசம்பந்தர் காலத்துல வந்து கூன்பாண்டியன் வந்து இருந்திருக்கிறாரு. அவருடைய மனைவியையும் குலச்சிறையாரையும் வேண்ட மதுரை வந்திருக்கிறார். மதுரையில வந்து சமணரை வந்து புனல்வாதத்திலும் அனல்வாதத்திலும் வென்று பாண்டியனை சைவனாக்கியவர். இவங்களுக்கெல்லாம் வந்து சைவ சமயக்குறவர் 4 பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து சமண மதத்தை வந்து இவங்க வெறுத்தவங்க. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா, மதுரையில் சமணரை புனல்வாதத்திலும் அனல்வாதத்திலும் வென்று பாண்டியனை வந்து சைவனா வந்து மாத்திருக்கிறார். அடுத்து கூன்பாண்டியனின் வெப்பு நோயை போக்கியவர் கூன்பாண்டியனின் நின்ற சீர் நெடுமாறன் ஆனார். இவர் வந்து கூன்பாண்டியனின் வெப்பு நோயை போக்கியதுனால கூன்பாண்டியன் வந்து நின்ற சீர் நெடுமாறன்கிற அழைக்கப்பட்டார். ஓகேவா? கேட்கலாம், கூன்பாண்டியனின் வெப்பு நோயை போக்கியவர் யாரும். அடுத்து இவர் வைகை ஆற்றில் இட்ட ஏடு கரையேறிய இடம் வந்து திரு ஏடகம். அப்ப ஏடுன்னு வரும்போது ஏடகம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து இவரின் சிவிகைனா பல்லக்கு திருநாவுக்கரசர் சுமந்த இடம் திருப்பூந்துருத்தி. திருப்பூந்துருத்தி. அதாவது திருஞானசம்பந்தர் அவருடைய பல்லக்கை வந்து திருநாவுக்கரசர் வந்து சுமந்த இடம் வந்து திருப்பூந்துருத்தி. அப்ப நீங்க இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, துரு துரு துருன்னு என்ன பண்ணியிருக்கிறாரு திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தருடைய பல்லக்கை வந்து தூக்கியிருக்கிறாரு. துரு துருன்னு பல்லக்கை தூக்கியிருக்கிறாரு. அப்ப திருப்பூந்துருத்தி. அடுத்து அப்போது திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பெயரை கொடுத்தவர் திருஞானசம்பந்தர். அப்புறம் திருஞான சம்பந்தருக்கு வந்து திருநாவுக்கரசருக்கு அப்பர்னு பெயரிட்டவர் யாருன்னு கேட்கலாம், திருஞானசம்பந்தர். ஓகே, திருஞான சம்பந்தருக்கு வந்து இறைவன் வந்து எங்கெல்லாம் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. திருக்கோலக்காவில் பொற்றாளம், பொற்றாளம்னா பொன்னாலான தட்டு. பொன்னாலான தட்டை எங்க பெற்றிருக்கிறார், எந்த இடத்துலனா திருக்கோலக்காவில் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த தட்டை வந்து அவர் இறைவன் கொடுத்திருக்கிறாரு. அடுத்து திருவாயில் அறத்துறை, அங்க வந்து முத்துச்சிவிகை, அதாவது வாயில், அதாவது கோயில் வாயிலில் வந்து என்ன இருக்கும், முத்துப்பல்லக்கு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயிலுடைய வாயிலில் முத்துப்பல்லக்கு இருக்கும். அதான் திருவாயில் அறத்துறையில முத்துச்சிவிகை வந்து பெற்றிருக்கிறாரு. அடுத்து பட்டீச்சுரம், பட்டீச்சுரம்ல வந்து முத்துப்பந்தல், பட்டீச்சுரம் பந்தல், பட்டீச்சுரம் பந்தல், முத்துப்பந்தல். அடுத்து திருவாவடுதுறை, திருவாவடுதுறையில வந்து இறைவன் கொடுத்தது என்னன்னா பொற்கிளி. ஓகேவா? ஏதாவது ஒரு துறையில வந்து நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போம். அப்போ ஏதாவது அவங்கவுங்க இப்போ மேஜர் எடுத்து என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த துறையில நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அப்போ என்னுடைய துறையில வந்து நான் கிளி கிளின்னு கிழிச்சிருவேன். என்னுடைய துறையில நான் கிளி கிளின்னு கிழிச்சிருவேன். அப்போ பொற்கிளி. அடுத்தது வந்து திருவீழிமிழலை. திருவீழிமிழலை இதில் வந்து என்ன வாங்கியிருக்கிறார் இறைவன் தேர்ந்துன்னா படிக்காசு. அப்போ காசு கொடுத்து கூட உங்களால் மழலை பேச்சு வந்து திருப்பி பெற முடியாது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் ஒரு குழந்தையினுடைய மழலை பேச்சு வந்து உங்களால் பெற முடியாது. ஓகே, அடுத்து வந்து இவருக்கு திருமணமானது மணமகள் வந்து திருநல்லூர் நம்பாண்டார் மகள் சொக்கியார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்பவே முடியல, அவருக்கு நல்ல பொண்ணா சொக்க தங்கமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பவே முடியல. சம்பந்தம்னு சொன்னோம் இல்லையா, திருஞான சம்பந்தருக்கு நல்ல சம்பந்தம், நல்ல சம்பந்தம், நல்ல பொண்ணா சொக்க தங்கமாக கிடைக்கும்னு என்னால் நம்ப முடியல. நம்ப முடியலங்கிறது நம்பாண்டார் மகள், நல்ல பொண்ணா சொக்க தங்கமா, நல்லங்கிற திருநல்லூர், சொக்க தங்கம் சொக்கியார். அதான் திருமணம் நடந்த இடம் வந்து திருப்பெருமண நல்லூர். அவருக்கு மணம் நடந்தது நல்லூர், நல்ல இடம், நல்ல சொக்க தங்கமான பொண்ணு. அப்போ திருப்பெருமண நல்லூரில் தான் திருமண கோலத்தோடைய இறைவனடி சேர்ந்து, திருமணமானத்தோடய வந்து அந்த திருமண கோலத்தோடய வந்து இறைவனடி சேர்ந்துட்டார். ஆண்டாள் எப்படி வந்து திருமண கோலத்தோட இறைவனடி சேர்ந்தாங்களோ அது மாதிரி இவரும் வந்து திருமண கோலத்தோட இறைவனடி சேர்ந்தார். அடுத்த கொஸ்டின் தான் வந்து குரூப் 4 2024 கேட்கப்பட்ட கேள்வி, சாரி 2022. இவர் பாடிய பதிகங்கள் அனைத்திலும் 8ஆம் பாடல் ராவணனை குறிப்பிடுகிறது. 9ஆம் பாடல் பிரம்மா திருமாலை விட சிவன் உயர்ந்தவன் என்று குறிப்பிடுகிறது. 8ஆம் பாடல் ஃபுல்லாக வந்து ராவணனை பற்றி பாடியிருக்கிறாரு. 9ஆம் பாடல் வந்து சிவன் தான் உயர்ந்தவர், பிரம்மா திருமாலெல்லாம் விட சிவன் தான் உயர்ந்தவர்னு பாடியிருக்கிறாரு. ஏன்னா வந்து இவங்க வந்து சைவ சமயக்குறவர்கள் வந்து சிவனை தானே வந்து சொல்லுவாங்க. திருமாலை விட சிவன் உயர்ந்தவன் சொல்றாரு. அடுத்து 10ஆம் பாடலில் சமண எதிர்ப்பை குறிப்பிடுகிறார். 11ஆம் பாடலில் பயனை கூறும், இதை பற்றி எல்லாத்தையும் பயன் பற்றி கூடியிருக்கிறார். அடுத்தது திருஞானசம்பந்தர் கிரியை என்னும் சத்புத்திர மார்க்கத்தினர். அதாவது அவர் பின்பற்றிய நெறி, மார்க்கம்னா நெறி, அவர் பின்பற்றிய நெறி என்னன்னா கிரியை என்னும் சத்புத்திர மார்க்கத்தினர். ஓகே, அடுத்து இவருடைய மேற்கோள்கள் நல்லா பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் பால் குடித்த போது பாடிய முதற் பாடல். இவர் பாடிய முதற் பாடல்னு கூட கேட்கலாம். முதற் பாடல் வந்து தோடுடைய செவியன். வாய் வழியா பாலை குடிச்சிட்டு செவி காதுக்கு பாட்டு பாடியிருக்கிறார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பால் குடித்த போது பாடிய முதல் பாடல் வாய் வழியா பாலை குடிச்சிட்டு கடைசியா செவி காதுக்கு தோடு போட்டிருக்கிறத பத்தி பாடியிருக்கிறார், தோடுடைய செவியன். அடுத்து கதவு திறக்க பாடியது. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, வேதாரண்ய கோயில கதவை திறக்கவும் மூடவும் பதிகம் பாடியிருக்கிறாரு. அப்போ கதவு திறக்கிறேன், கதவு திறந்து திறந்து மூடுறேன், இரக்கம் ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்கிறாரு. அதான் இரக்கம் ஒன்றிலேர். அடுத்து மன்னன் நோய் தீர்க்க பாடியது மந்திரமாவது நீரு. எப்படியாவது மந்திரம் பண்ணியாவது மன்னனுடைய நோயை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. அடுத்தது புனல்வாதத்தில் எழுதியது. புனல்வாதம்னா அவங்க என்ன பண்றாங்க, சமண மதத்தை எதிர்த்து பேசியிருக்கிறார் எங்க மதுரையில. அப்ப வாழ்க அந்தனர் வானவர் ஆணினோம், அதாவது சமண மதத்தை எதிர்த்து அந்தனர் வந்து வாழ்க அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்கிறார். அடுத்து நாயகன் நாயகி பாவத்தில் பாடியது சிறையாரும் மடக்கிளியே. நாயகன் வந்து நாயகியை வந்து கிளியே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. அடுத்தது 7 கோள்களை பாடியது. நல்லவர்களுக்கு நாளும் கோளும் இல்லை என பாடியது. நல்லவர்களுக்கெல்லாம் வந்து நாளும் கோளும் இல்லைன்னு எப்படி பாடுறாருன்னா வேயூரு தோழி பங்கன், அதாவது வந்து மூங்கில் போன்ற தோலையுடைய உமையாள், அதாவது இடப்பாகத்தில் அமைந்திருக்கும் உமையாளை பற்றி பாடியது. அடுத்து வந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளும் கோளும் இல்லைன்னு பாடியிருக்கிறார். இதெல்லாம் வந்து இவர் பாடிய மேற்கோள்கள். அடுத்து இவருடைய சிறப்புகள் பாருங்க.
அதை நம்ம தான் ஃபஸ்ட்டே பார்த்தோம். யாழ்முறி இவருக்கு மட்டுமே உரியது. நம்ம வந்து இதில் பார்த்தோம் இல்லையா, யாழ்முறி பதிகம் பாடினார்னு பார்த்தோம் இல்லையா, அதை வந்து கேட்கலாம். யாழ்முறி இவருக்கு மட்டுமே உரியது. அடுத்து இயற்கையை வந்து அதிகமாக பாடியவர் யாருன்னு கேட்கலாம். இயற்கையை அதிகமாக பாடியவர் திருஞானசம்பந்தர். அடுத்து ஆதிசங்கரர் தம் நூலான சௌந்தரிய லகரியில் திருஞான சம்பந்தரை வந்து திராவிட சிசு என்று புகழ்ந்தார். இப்போ திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று புகழ்ந்தவர் ஆதிசங்கரர். அவருடைய நூல் என்ன நூல்ல சௌந்தரிய லகரியில் வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்து முருகனின் அவதாரமாக போற்றப்படுபவர். முருகனின் அவதாரம் யாருன்னு கேட்கலாம், திருஞானசம்பந்தர். அடுத்து பெரிய புராணத்தில் வந்து பிள்ளை பாதி புராணம் பாதின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய புராணத்தில் வந்து திருஞான சம்பந்தர் பற்றி தான் வந்து பாதி கருத்துகள் வந்து பாடல்கள் வந்து திருஞான சம்பந்தர் பற்றி தான் இருக்கும். அதனால தான் பிள்ளை பாதி புராணம் பாதி. அடுத்து நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தம் என்று புகழ்ந்தவர் சுந்தரர். சுந்தரர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாளும் இன்னிசையால் இவர் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வந்து இசையை பற்றி பாடினவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. அப்போ வந்து அதை வந்து பெருமையை யார் சொல்றாரு, சுந்தரர் சொல்றாரு. இவங்க வந்து இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் சொல்லிட்டார். அடுத்து வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க தோன்றியவர் என்று புகழ்ந்தவர் சேக்கிழார். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க தோன்றியவர் என்று புகழ்ந்தவர் வந்து சேக்கிழார். ஓகே, அடுத்த பார்ட்டில் வந்து திருநாவுக்கரசர் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, புரிஞ்சுதா, ஈஸியாக இருந்துச்சா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது நம்மளுடைய சேனலில் வந்து மேத்ஸ் வந்து ஃபைனல் ரிவிஷன் பிளேலிஸ்ட் வந்து நீங்கள் ஃபைனலாக வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். அதை வந்து வேணுங்கிற வந்து போய் ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.